பெரிய கத்திரிக்காய் வந்து 2 எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீனாக கழுவி தொடச்சி வச்சுருக்கேங்க. சூப்பராக கத்திரிக்காய் சரிங்களா. எவ்வளோ பெருசாக கூட நம்ம சின்ன கத்திரிக்காய் வந்து முத்தி போச்சுன்னா கட் பண்ண முடியாது. பெரிய காயாக இருந்தால் கூட எலசாவே தெரியுது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இது ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை க்ளீனாக கட் பண்ணிவிட்டு பில்லு பில்லையாக கட் பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் போட்டு அப்படியே இந்த மசாலா தடவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு ஒரு எடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பூண்டு ஒரு 20 பல் எடுத்துருக்கோம் ஆச்சுங்களா. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 3 எடுத்துருக்கோம். காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். சக்தி மசாலா 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். மல்லி விதைகள் 1 டீஸ்பூன், அரிசி மாவு வந்து 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது வந்து சோள மாவு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தேவையான அளவு உப்பு, மிளகு ஜீரகம் வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இஞ்சி வந்து ஒரு 2 பீஸு, எலுமிச்சை மரம் 2 எடுத்துருக்கோம். இந்த எலுமிச்சை மரம் வந்து இந்த மசாலா எல்லாமே வந்து க்ளீனாக அரைக்க போகிறோம். எலுமிச்சை பழம் வந்து லாஸ்ட்டாக அந்த அரைச்சி போகிறோம். அந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி இந்த சாறு மட்டும் எடுத்து அப்படியே க்ளீனாக மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா. இந்த தேவையான மசாலாலாம் பார்த்துங்க. இந்த 2 கத்திரிக்காய்க்கு போதுமாக இருக்கும் மசாலா இது. ஓகேங்களா. அதுக்கு மிளகு ஜீரகம் எடுத்துருக்கோம். கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் தான் எடுத்துருக்கோம். மிளகு ஜீரகம் இல்லைன்னா ஒரு கரம் மசாலா 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதனால் இப்போ வந்து எல்லா தேவையான பொருள் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ லைட்டாக 2 டீஸ்பூன் ஒரு எண்ணெயை ஊற்றி க்ளீனாக கட்டி அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் எலுமிச்சை வந்து எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு மிக்சியில் போட்டு எண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டு க்ளீனாக வந்து இப்போ அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா. எலுமிச்சை எடுத்துட்டோம். வேறு எல்லா மசாலையும் வந்து அப்படியே க்ளீனாக வந்து இந்த குக்கரில் கொட்டிடலாம். சில போடாச்சு. அப்படியே கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ வேணுமோ ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போது தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே க்ளீனாக ட்ரையாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு விட்டு எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் போட்டும் பத்தலை அப்படின்னா தண்ணி லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். க்ளீனாக பிசைஞ்சிட்டு மசாலா தடவிக்கலாம். ஓகேங்களா. க்ளீனாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு மசாலா வந்து கொப்பரை அரைச்சிருக்கோம். இன்னும் லைட்டாக அந்த எண்ணெய் அந்த எலுமிச்சை போட்டு லைட்டாக தண்ணி போட்டு அரைச்சிடுவோம். இன்னும் அரையில் ஒரு ரஃப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுடலாங்க. இப்போது எலுமிச்சை கட் பண்ணி போட்டுடலாம். எலுமிச்சை மிளகா கட் பண்ணி வச்சு இந்த விதையெல்லாம் எடுத்துடலாங்க. விதையை நீக்கிட்டு சாறு வந்து இது ஒரு பழம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து புளிப்பு எவ்வளோ இருக்குது பார்த்துக்கிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் இன்னொரு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஜாஸ்தி தண்ணி ஊற்ற விடுங்க. லைட்டாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரு முறை நல்லா அரைச்சிட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி மசாலா தடவிடலாம். கத்திரிக்காய் கட் பண்ணோடனே மசாலா தடவிடணும், இல்லைன்னா அந்த கொஞ்சம் கருப்பாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த இதை மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு உடனே மசாலா தடவிடணும். தடவிட்டு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஓகேங்களா? இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, மசாலா ரெடி பண்ணிட்டு இந்த மசாலா ஒரு போலுக்கு மாற்றிட்டு க்ளீனாக கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு க்ளீனாக மசாலா தடவிடலாம். ஓகேங்களா? மசாலா பாருங்கள், இந்தளவுக்கு கட்டியாக, ஜாஸ்தி தண்ணி தேவை, இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். அப்படியே மசாலா தடவை கரெக்டாக இருக்குது. மசாலா வந்து ரெடி பண்ணி ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ கத்திரிக்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் காம்பு எடுத்துடலாம். இது நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ண, பெருசாக பெருசு சின்ன எப்படின்னா கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பீஸ் பெருசு பெருசாக கட் பண்ணிங்க. இந்த அளவுக்கு பீஸ் இருக்கட்டும், கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். அளவுக்கு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மோட்டா சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பால் கட் பண்ணி, ரொம்ப மெலிசாக தேவையில்லை, இது சீக்கிரம் வெந்துடும். அதனால் பீஸ் வந்து கட் பண்ணுறேங்க. கட் பண்ணியாச்சு. நம்ம இது மசாலா தடவிட்டு அதுக்கப்புறம் வேறு பாருங்கள், இது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ இதை வந்து அப்புறமா கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து மசாலா நல்லா தடவிடலாம். ஸ்பூன் எடுத்துங்க. மசாலா வந்து க்ளீனாக வந்து தடவிட்டு அப்படியே க்ளீனாக வந்து எடுத்து வச்சிடலாம். இது போல் மசாலா வந்து ரெண்டு பக்கம் கரெக்டாக தடவிடுங்க. தடவிட்டு க்ளீனாக எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மசாலா வந்து தடவு முன்னாடி உப்பு காரம் கரெக்டாக ஒரு முறை நீங்கள் செக் பண்ணேன் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் அப்படியே வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஒரு முறை வந்து மசாலா வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு முறை க்ளீனாக வந்து மசாலா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேங்க. உப்பு, காரம், புளி, அதாவது நான் எலுமிச்சை சேர்த்துருக்கேன், எலுமிச்சை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட சேர்த்துக்கலாங்க. புளி போட்டாலும் அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
நீங்கள் தேவைப்பட்டா புளி கூட சேர்த்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் மசாலா தடவிட்டு ஒரு மணி நேரங்க, இல்லை ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் ஓகே தான். மசாலா உப்புலாம் க்ளீனாக ஊறணும் இல்லைங்களா, அதனால கொஞ்ச நேரம் ஊறினாலும் போதும். இதே போல் எல்லாமே தடவி எடுத்துடலாம். ஓகே, ஒரு கத்திரிக்காய் வந்து க்ளீனாக மசாலா போட்டு சூப்பராக தடவிட்டுங்க. அது அப்படியே ஊட்டும். அடுத்த கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த காம்பு எடுத்துடலாம். இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருந்தாலும் கட் பண்ணும்போது எல்ஸ் மாதிரி தாங்க தெரியுது, முத்துற மாதிரியே தெரியல, வெறும் எல்ஸ் மாதிரி தான் தெரியுது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸை கட் பண்ணிங்க. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணால் பரவாயில்ல, நல்லா க்ளீனாக வெந்துடும். கத்திரிக்காய் எலசாக இருக்குது, சூப்பராக இருக்குது, க்ளீனாக வெந்துடும். சைஸ் பார்த்துங்க, இந்த அளவுக்கு பில்லு பில்லையாக க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு கத்திரிக்காய் கட் பண்ணிட்டோம். ஒன்று வந்து மசாலா தடவி வச்சுங்க, இன்னும் மசாலா பாக்கி இருக்குது. இந்த இது எல்லாத்தையும் க்ளீனாக மசாலா தடவிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், மசாலா நல்லா ஊறிடுச்சு. இந்த கத்திரிக்காயெலாம் அந்த மசாலாலாம் க்ளீனாக போட்டுச்சுங்களா. அந்த மசாலா வந்து பாருங்கள், நம்ம போட்ட மசாலா ரெண்டு கத்திரிக்காய் கரெக்டாக வந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா மசாலா மீறல, கம்மியாக வாங்கல, கரெக்டாக வந்துருச்சு. நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து அடுத்து தோசை தவாவில் போட்டு க்ளீனாக போடலாம். முடிஞ்சால் நீங்கள் எண்ணெய் இருந்தால் எண்ணெயில் கூட போட்டு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தோசை தவா வச்சு ஒரு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வத்தல் கூட செய்யலாம். ஓகேங்களா? மசாலா தடவிட்டிங்களா, அப்படியே வெயில் நல்லா காய்ச்சி நான் எடுத்து வெயில் நல்லா காய வச்சுருங்க. நல்லா காஞ்சி வத்தல் மாதிரி காஞ்சிருச்சுன்னா நம்ம அப்படியே வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்து சூப்பராக சாப்பிடலாம். அது ஒரு மாதிரி டேஸ்ட் வித்தியாசமாக சூப்பராக தான் இருக்கும். இது நம்ம ஃப்ரை பண்ணுறது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வத்தல் போடுற மாதிரி இருந்தால் வேறு மாதிரி மெத்தடு வத்தல் போடுறதும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இது வந்து நீங்கள் அப்படியே இது இந்த மசாலா தடவை சேர்த்தோடு சேர்த்து அப்படியே எடுத்து காய்ச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அப்புறம் டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் சூப்பராக அருமையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கும். இது வானலில் போட்டு கொஞ்சம் வித்தியாசம் டிஃப்ரெண்ட் இருந்தே இருக்கும். ஆனால் டேஸ்ட் அருமையாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? இதே போல் நீங்கள் வத்தல் செஞ்சாலும் சரி, இதே போல் வந்து தோசை வாழை போட்டு எடுத்தாலும் சரி, டேஸ்ட் எப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைப்பட்டா நான் வந்து இப்போ ட்ரைலாம் பண்ணலைங்க, ஒன்லி தோசை போட்டு செய்ய போகிறேன். தோசை தவாய் கத்திரிக்காய் ரெசிபி சூப்பராக செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? வேறு நல்லா மசாலா ஊறிடுச்சு. ரெண்டு தவா வச்சிடலாம். நான்ஸ்டிக் தவா ஒன்று வச்சுருக்கோம், தவா ஒன்று வச்சுருக்கோம். ரெண்டுலேயும் எண்ணெய் அதை கேஸ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ கேஸ் பற்ற வச்சிடலாம்.
தீ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுங்க, கம்மியாக வச்சுங்க, அதிகமாக தேவையில்லை. இல்லையும் தீ வந்து கரெக்டாக வச்சுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். அங்கே எண்ணெய் சுட்டுருக்கு, அப்படியே போட்டுடலாம். அதில் ஒன்றா போட்டுடலாம். ஓகேங்களா? சூப்பராக போட்டு எடுத்துடலாம் இன்றைக்கி. ஓகே, இப்போ இந்த வாயிலும் போட்டுடலாம். நான்ஸ்டிக் தாவோட மாமூலி தாவா நல்லா சீக்கிரமாக வந்து சூடாகிட்டுருக்கு. இவ்வளோ தாங்க. அப்படியே க்ளீனாக வந்து எண்ணெய் கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா வேகட்டும். க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். இது நல்லா கிளி போட்டும் க்ளீனாக. இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தீ வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தீ வச்சுங்க, அதிகமாக வைக்க தேவையில்ல. இது நல்லா க்ளீனாக வேகட்டும். இது கூட வந்து பாருங்கள், கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா துளுவாக சூப்பராக தான் போட்டுடலாங்க. கருவேப்பிலை வாசனையோட போட்டு சூப்பராக செய்யலாம். ஓகேங்களா? இது கூட வந்து கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கூடவே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எல்லாத்தையும் போட்டு போட்டு வேக வச்சிடலாம். இந்த கருவேப்பிலை இது கூட போட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அப்படியே எடுத்துடலாம். போல் எண்ணெய் கம்மி கம்மியாக ஊற்றி க்ளீனாக ஃப்ரை பண்ணுங்க. டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட் இருக்குங்க.
சரி, அடுத்து பாருங்கள், அப்படியே மறுபடியும் அப்படியே எடுத்து விட்டுடலாம். ஓகேங்களா? போட்டு லைட்டாக எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாங்க. லைட்டாக எண்ணெய் மேலே ஊற்றிங்க. இவ்வளோ தாங்க, அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் கிளி போட்டுடலாம். இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கோம். இந்த பக்கம் தவாயில் அப்படியே கிளி போட்டுடலாம். ரெண்டு பக்கம் ஒரு தவா வச்சுருக்கோம், அப்படியே கிளி போட்டுடலாம். இல்லை வேகட்டும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுடலாம். ரெண்டு தவா இருக்கிறதால சீக்கிரம் வேலை ஆகிடும். ஓகேங்களா? இது நான் ஃப்ரீ ஆகட்டுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு போட்டு அப்படியே அதை கூட்டி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அப்புறம் நல்லா மணமாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைங்க, இது ஆயிடுச்சு. இது எடுத்துடலாம். போட்டிருக்கோம். அப்படியே இருந்து கிளி போட்டும் க்ளீனாக. இதே போல் நீங்களும் கத்திரிக்காய் ரெசிபி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்குது. புளியெல்லாம் வந்து கரெக்டாக போட்டு செஞ்சு, இப்போ நீங்கள் தேவைப்பட்டா எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம், இதில் புளி சேர்த்துங்க. டேஸ்ட் அருமையாக டேஸ்ட் இருக்குங்க. மீன் ஃப்ரை பண்ணால் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட் வருமானு தெரியல. நல்லா வாசனை வந்து கவனம் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இதாங்க ரெடி ஆகிடுச்சு. இப்படி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் கத்திரிக்காய் ரெசிபி சூப்பராக செஞ்சிட்டோம். நீங்களும் இந்த பெரிய கத்திரிக்காய் இருந்தால் இதே போல் இந்த மசாலா அளவோட க்ளீனாக செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப்பராக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டு பார்த்துலாம் அப்படியே. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு சாப்பிட்டு பார்த்தோம். போடும்போது நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். பெரிய கத்திரிக்காய் இருந்தால் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். ஓகே, பாருங்கள் கத்திரிக்காய் ரெசிபி எப்படி இருப்பாங்க, எப்படி இந்த கத்திரிக்காய் இது போல் இந்த கத்திரிக்காய் இப்படி ஆகி போச்சு பாருங்கள். நல்லா பாருங்கள், இது பெரிய கத்திரிக்காய் இது போல் இருந்தது. இதை கட் பண்ணி மசாலா கரெக்டான முறையில் போட்டு இந்த அளவு செஞ்சுருக்கோம். பெரிய கத்திரிக்காய் ரெசிபி க்ளீனாக ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட் செஞ்சுட்டோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தாலும் எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? கத்திரிக்காய் ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். ஓகே, கத்திரிக்காய் சாப்பிட்டு பார்த்துலாங்களா?
கத்திரிக்காய் சூப்பர். இதுபோல் பெரிய கத்திரிக்காய் இருந்தால் இதுபோல் நீங்கள் வந்து பாருங்க, இதுபோல் பெரிய கத்திரிக்காய் இருந்தால் நீங்களும் வந்து ஒரு ரெசிபி செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதே போல் செய்யுங்க நீங்களும். நான் போட்ட மசாலாவில் ஓடும், நீங்களும் இது போல் போட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே வாஸ், சூப்பரான கத்திரிக்காய் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை ரெண்டு ஊற்றா இருந்துருங்க. இதெல்லாம் உடச்சிடலாம். உடச்சிட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுன்னா கருவேப்பிலை வாடாமல் நல்லா வதங்காமல் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை வாங்கி வச்சுன்னா பாருங்க இவ்வளோ கருவேப்பிலை வந்திருக்கு. இந்த அப்படியே என்ன பண்ணணும், ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எப்பவும் கெடாமல் இருக்கும், காயாமல் இருக்கும், நல்லா பச்சையாக இருக்கும். Okay pass.